ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவாடு வரமொச்சை கத்திரிக்காய் போட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை காய வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கும் நல்லது, குழம்பு ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வருங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்துக்குங்க. இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இது கூடவே நம்ம 5 தக்காளி பழம் சேர்த்துக்குங்க. 5 தக்காளி பழத்தை வந்து நான் நல்லா கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு சட்னி எல்லாத்துக்குமே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி அதை நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம குழம்பு தாளிக்கும் போது கருவேப்பிலை போடுற கருவேப்பிலை சாப்பிடும்போது எல்லாருமே ஒதுக்கி வச்சுருவோம். அப்போ அதனோட சத்து நம்மளுக்கு கிடைக்காம போகுது. அதனால் இதில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அதனோட சத்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 4 தேங்காய் எடுத்துருக்கு, 4 சிறு தேங்காய் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து அதை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி தேங்காய் இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாற்போல் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா இது 3 மசாலா ஐட்டம் தான் இந்த குழம்புக்கு. இப்போ இதே நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இது அப்பப்போ பிடிக்கும். பிடிக்கிறத வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ அது நல்லா வதக்கியாச்சு. அது ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து பார்த்திங்கன்னா வரமொச்சையை ஊற வச்சு அதை வந்து குக்கரில் வந்து 3 விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. நல்லா வெந்துடும். அப்புறம் நான் வந்து நெத்திலி கருவாடு இன்றைக்கி வாங்கியிருக்கிறேன். நெத்திலி கருவாடை வந்து மண்டையை நல்லா பிச்சு போட்டு அதை நல்லா நம்ம சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். கருவாடு ரொம்ப நம்ம எடுக்கிறது ரொம்ப ஈஸிங்க. மண்டையை பிக்கிறது. மண்டையை பிச்சும் போது எடுத்தீங்க பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நடுவில் அது கருப்பு கலர் பார்த்திங்கன்னா அது டக்குன்னு வந்துடும். அப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. தக்காளி பழமும் சேர்க்கணும், புளியும் சேர்க்கணும். அதனால் பார்த்து புளி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா நம்மளுக்கு ஆறிடுச்சு. இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்து நான் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கும் அதே போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அது கூடவே 2 கடுகு, ஜீரகம், அப்புறம் வெந்தயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரியட்டும்.
அதே போல் எல்லா குழம்புலையும் கருவேப்பிலையும் சீரகமும் எல்லாமே சேர்த்துக்குங்க. அப்புறம் இது கூடவே 2 பெருங்காயத்தூள் போட்டு அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச கத்திரிக்காவை போட்டு நல்லா கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்குங்க. அந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஐட்டத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலையை நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச மொச்சப்பயிரையும் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே அடிஷ்னலாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் நல்லா சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து நம்ம குழம்பு கொதிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் நல்லா பச்சை வாசனை போக குழம்பு கொஞ்சம் நல்லா கெட்டியாயிருங்க. இப்போ இதுக்குள்ளே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம கருவாட்டில் கொஞ்சோண்டு உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சி புளி கரைசல் சேர்த்துக்குங்க. புளி நல்லா கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கலந்து விட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்பப்போ வந்து திறந்து திறந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றி இருக்கிறதெல்லாம் இதாயிரும். அதுக்குள்ளே நம்ம கருவாடை கழுவிக்கலாம். இப்போ சுடுதண்ணியில் நம்ம ஊற வச்சனால வந்து பார்த்திங்கன்னா கருவாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா கழுவிக்குங்க. இப்போ தெரியும் எவ்வளோ கசடு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கருவாடை வந்து ஒரு நல்லா 3 டைம்ஸ் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கருவாட்டில் இருக்க மண்ணெல்லாம் போயிடும். ஃபஸ்ட் தடவை சுடு தண்ணியில் கழுவிக்குங்க, ரெண்டாவது தடவையும் சுடு தண்ணியில் கழுவிக்குங்க, மூணாவது தடவை வேணும்னா பச்சை தண்ணியில் கழுவிக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவாடு எல்லாத்தையும் நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. குழம்பு நல்லா கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. நல்லா குழம்பு கெட்டியானதுக்கப்புறம் இந்த சமயத்தில் நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு 2 கொதி கொதிச்சா போதுங்க. ஏன்னா கருவாடு வந்து சூட்டுலேயே வெந்துடும். அதனால் வந்து இப்போ வந்து இந்த சமயத்தில் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுட சுட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாடு போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.